குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்றைக்கி நம்ம எந்த ஆலயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆலங்குடி ஆபத்சகாயேஸ்வரர் அந்த கோயில் வரலாறு, அங்கே என்ன வழிபாடு எல்லாத்தையும் பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி மூலவர் அது அந்த கோயிலில் வந்து மூலவர் வந்து ஆபத்சகாயேஸ்வரர், காசி ஆரண்யேஸ்வரர், தாயார் ஏலவார் குழலி, உற்சவமூர்த்தி தட்சிணாமூர்த்தி, குரு தட்சிணாமூர்த்தி, தலவிருட்சம் பூளைச்செடி, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், ஞானகூபம் அமிர்த புஷ்கரணி, புராண பெயர் திருவிரும்பூளை இரும்பூளை, இடம் ஆலங்குடி ஆலங்குடி திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம். ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தமிழ் இலக்கியத்தின் புகழ்பெற்ற நியதி படைப்பான தேவாரத்தில் கோயிலின் மூல தெய்வத்தை பற்றிய குறிப்பு உள்ளது. இரண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கோவில் வளாகம் ஐந்து நிலை கோபுரத்தை உள்ளடக்கியது. மூலக்கோயில் சோழ ஆட்சியர் காலத்தின் போது கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் இப்பொழுது உள்ள கட்டட அமைப்பு பதினாறாம் நூற்றாண்டில் நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இது வந்து குருவினுடைய பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இவ்வாலயத்தில் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை இருபத்தி நாலு நெய் தீபங்கள் ஏற்றி முல்லை மலரால் அர்ச்சனை செய்து இனிப்பு நிவேதனம் செய்து வழிபட பிரகஸ்பதி குரு பகவானுடைய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிவிடும் என்று நம்பப்படுகிறது. இது எல்லா நாடி பரிகாரங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாலயத்தில் பிரகஸ்பதி தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக அகஸ்திய நாடி, காகபுஜ நாடி, சிவநாடி, மகா சிவநாடி ஆகிய பரிகாரங்களின் அடிப்படையிலேயே பிரகஸ்பதி வியாழன் பரிகார ஸ்தலமாக விளங்கி வருகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் குரு நீச்சம் அல்லது வக்ரகதி அடைந்திருந்தால் அதன் பாதிப்புகள் விலக இவ்வாலயத்தில் உள்ள குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டாலே அவர்களுடைய சகல தோஷ தோஷங்களும் நிவர்த்தி ஆகிறது என்று நம்பப்படுகிறது. இவ்வாலயத்தில் குரு பெயர்ச்சி திருவிழா வருடந்தோறும் சிறப்பாக நடைபெறுகிறது. இவ்வாலயத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு கலங்காமல் காத்த விநாயகர் என்று பெயர். அதாவது தேவர்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை கலங்காமல் காத்தமையால் இந்த விநாயகர் கலங்காமல் காத்த விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். ஆதிசங்கரர் சிவஞானம் பெற்ற ஸ்தலம், திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். ஆலயத்தின் நுழைந்ததும் முதலில் கோபுர மாடத்தில் கலங்காமல் காத்த விநாயகர் தரிசனம் அளிக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஆபத்சகாயேஸ்வரர் பெருமானும், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியும், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியரும், நடராஜர், சோமாஸ்கந்தர் சந்நிதிகளும் காணப்படுகின்றன.
அடுத்து நால்வர் சன்னதிகளும் சப்தலிங்கங்கள், பைரவர், நவகிரகங்களின் உள்ளிட்ட பல சன்னதிகளும் வெளிப்பிரகாரத்தில் ஏலவார் குழலி தாயாரும் அதனைத் தொடர்ந்து சனி பகவானும் கொடிமரமும் உள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள அம்பாள் ஏலவார் குழலி அம்பாள் நீண்ட கூந்தலை உடையவள், தலையில் ஏலக்காய் பூவை சூடியவள் என்று அர்த்தம் இந்த ஏலவார் குழலி அந்த பெயருக்கு. இந்த அம்பாள் ஆபத் சகாயேஸ்வரரை நோக்கி பூளைச் செடியை வைத்து தவமிருந்து ஆபத் சகாயேஸ்வரரை திருமணம் செய்து கொண்டதால் இந்த ஊருக்கு பூளைவனம் என்ற பெயரும் உண்டு. இவ்வாலயத்தில் குடிகொண்டிருக்கும் ஆபத் சகாயேஸ்வரர் பாற்கடலிலிருந்து வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை சாப்பிட்டு ஆபத்து காலங்களில் சகாயம் பண்ணும் ஈஸ்வரராக திகழ்கிறார். இந்த ஆலயத்திலும் எந்த ஆலயத்திலும் இல்லாத உற்சவ குரு தட்சிணாமூர்த்திக்கு இந்த ஆலயத்தில்தான் தேர் திருவிழாவும் சிறப்பாக நடைபெறுகிறது. இவ்வாலயத்தில் குரு பெயர்ச்சி விழாவானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இங்கு மாசி மகா குருவாரம் குருவாரம் மூன்றாவது வியாழக்கிழமை ஆபத் சகாயேஸ்வரருக்கு ஹோமங்களும், நான்காவது வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகமும் நடைபெறும். இது மிக பெரும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இவ்வாலயம் தினசரி காலை ஆறு மணியிலிருந்து ஒரு மணி வரையும், மாலை நாலு மணியிலிருந்து எட்டு எட்டு நாற்பத்தைந்து மணி வரையிலும் நான்கு கால பூஜைகளோடு நடை திறந்திருக்கும். வியாழக்கிழமை மட்டும் அதிகாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை தொடர்ச்சியாக நடை திறந்திருக்கும். இத்தலம் குரு பகவானுக்குரிய நவகிரக ஸ்தலமாக விளங்குகிறது. மற்ற எட்டு நவகிரக ஸ்தலங்கள் ஆலங்குடிக்கு சுற்றி அமைந்திருக்கின்றன. திருநள்ளாறு சனி பகவான் எட்டு நவகிரக நவகிரக ஸ்தலங்கள் அப்படின்னா திருநள்ளாறு சனி பகவான், கஞ்சனூர் சுக்கிரன், சூரியனார் கோவில் சூரியன், திருவெண்காடு புதன், திருநாகேஸ்வரம் ராகு பகவான், திங்களூர் சந்திர பகவான், கீழ்பெரும்பள்ளம் கேது. ஸ்தல வரலாறு அப்படி என்றால் மு முசுகுந்த சக்கரவர்த்தி தன் மந்திரியும் சிவபக்தருமான அமுதோகர் என்பவருடைய சிவபுண்ணியத்தில் பாதியை கேட்டாராம். ஆனால் அந்த மந்திரி தர மறுத்தார். இதனால் கோபம் கொண்ட முசுகுந்த சக்கரவர்த்தி அந்த மந்திரியின் தலையை வெட்டுங்கள் என்று படை வீரர்களுக்கு கட்டளையிட்டாராம். அதன்படி வீரர்கள் அமுதோகரின் தலையை வெட்டிவிட்டார்களாம்.
அச்சமயத்தில் இத்தலம் முழுவதும் அமுதோகர் அமுதோகர் என்ற சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்ததாம். அதன் பிறகு முசுகுந்த சக்கரவர்த்தி தன் தவறுக்கு வருந்தி இத்தல இறைவனை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. முசுகுந்த சக்கரவர்த்தி, விசுவாமித்திரர், வீரபத்திரர் ஆகியோர் பூஜித்த தலம் இத்தலம். தேவாரம் பாடம் பாடம் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாய சிவாலயங்களுள் நூற்றி அறுபத்தோராவது தேவார ஸ்தலம் இதுவாகும். மேலும் சுந்தரர் இத்தலத்திற்கு வரும்போது வெட்டாற்று வெள்ளப்பெருக்கில் ஆபத் சகாயரே ஓடக்காரராக வந்து கரையேற்றி காட்சி தந்தார் என்பது இன்னொரு ஸ்தல வரலாறு. ஓடம் நிலை தடுமாறி பாறையில் மோதிய போது காத்த விநாயகர் கலங்காமல் காத்த விநாயகர் என்ற வரலாறும் சொல்லப்படுகிறது. காளமேக புலவர் அவருடைய பாடலில் ஆலம் குடியானே ஆகில் குவளையத்தோரெல்லாம் மடியாரோ மண்மீதினில் என்று கூறியுள்ளார். இவ்வூரில் விஷத்தால் எவருக்கும் எந்த தீங்கும் உண்டாவதில்லை என்று நம்பப்படுகிறது. நாகதோஷம் நீங்கவும் பயம் குழப்பம் நீங்க இங்குள்ள விநாயகரையும் திருமணத்தடை நீங்கவும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்தால் நிச்சயம் ஒன்று நிச்சயம் வெற்றி உண்டு என்று மக்கள் நம்புகிறார்கள், நம்பப்படுகிறது. இன்னைக்கு ஆலங்குடி ஆபத்சகாயேஸ்வரர் கோவில் வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். நம சிவாய.